அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேசராசி அன்பர்களே, தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. சுப செலவுகளும் இறை தரிசனம் செய்ய பயணங்களும் ஏற்படும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் கூறும் ஆலோசனைகள் வெற்றிக்கு வித்திடும். பணியாளர்கள் வேலையாட்கள் தாம் ஆற்றிய பணிகளுக்காக பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று மேசராசிக்கு சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்கள் கூறும் ஆலோசனைகளை உதாசீனப்படுத்தாமல் அவற்றின்படி நடப்பது நன்மையை அள்ளித்தரும். மனதில் புது புது யோசனைகள் தோன்றும். வீடு, வாகனம், வீட்டு உபயோக நவீன பொருட்கள் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் சிறு சிறு நன்மைகளும் பெறலாம். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பணிக்கேற்ற பலனும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட ஹோரா புதன். ரிஷபராசிக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, புது புது யோசனைகள் திட்டங்கள் பல இருந்த போதிலும் அவை செயலாக்கம் பெற தாமதமாகும். பெரியோர்களின் அனுபவம் கலந்த அறிவுரைகளை கேட்டு நடப்பது உன்னதமான பலன்களை அள்ளித்தரும். இறை தரிசனம், திருக்கோவில்களுக்கு செல்லுதல் இன்று மேற்கொள்ளலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். அதிரடி லாபம் எதிர்பார்க்க முடியாது. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் குறைவு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். என்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். மிதுனராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. கடகராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஆசியும் ஆதரவும் இன்று பூரணமாய் கிட்டும். தெய்வ பலம் மற்ற எல்லா பலத்திலும் உன்னதமானது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
என்ன அபிலாஷைகள் நிறைவேறுவதில் தடைகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கணவன் மனைவி பார்ட்னரிடம் விவாதங்கள் வேண்டாம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிநாதன். அதிர்ஷ்ட ஹோரா புதன். கடகராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. சிம்மராசி அன்பர்களே, நல்லோர்கள் தொடர்பினால் நற்சிந்தனைகள் மலரும். அதன் மூலம் எண்ணமும் செயலும் தூய்மையுறும். குடும்பத்தவர்கள் காட்டும் ஆதரவினால் மகிழ்ச்சி பெருகும். இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். நண்பர்கள் மற்றும் சகோதரர்கள் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவும் உண்டு. பணியாளர்கள் பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட ஹோரா புதன். சிம்ம ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, குடும்பத்தில் உள்ள பெரியோர்கள் தரும் ஆலோசனைகள் நலம் சேர்க்கும். இறை சிந்தனைகள் வலுக்கும். இறை வழிபாடு, திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய இன்று உகந்த நாள். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் அனுகூலத்தை பெறலாம். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் உண்டு. அதற்கேற்ற பலனும் பயனும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். கன்னிராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. துளாராசி அன்பர்களே, தெய்வ பலத்தினாலும் பெரியோர்களின் ஆசியினாலும் எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். கோபம் பதட்டம் தவிர்த்து நிதானமான போக்கை கடைபிடிப்பது நலம் சேர்க்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புது திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட ஹோரா புதன். துளாராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. விருச்சிக ராசி அன்பர்களே, இடம் பொருள் காலத்திற்கேற்ப மாற வேண்டிய நிலை உருவாகும். அரசாங்கத்தாரின் ஆதரவு கிட்டும். பெரியோர்கள் தக்க ஆலோசனைகளை வழங்குவர். அவற்றை பின்பற்றுவது உயர்வை தரும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெறலாம். பணியாளர்கள் தாம் ஆற்றும் பணியில் கவனத்தை செலுத்தவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. விருச்சிக ராசிக்கு இந்த சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, உடலும் மனதும் சோர்வடையும். ஆற்ற வேண்டிய பணிகளை திட்டமிட்டபடி நிறைவேற்றிட கடின முயற்சி தேவை. எப்படி ஏனும் பணிகளை சற்று தாமதத்துடன் நிறைவேற்றிவிடலாம். பெரியவர்களின் சந்திப்பு உண்டு. புகழ் மதிப்பு உயரும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த லாபம் இல்லை. பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். பலனும் கெட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்டஹோரா புதன். தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது.
மகர ராசி அன்பர்களே, எண்ணத்தில் தோன்றிய நெடுநாள் ஆசைகள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். இறை சிந்தனையோடு இறை வழிபாடு செய்து உய்வடைய இன்று சிறந்த நாள். ராசிநாதன் வக்ரகதியாய் உள்ளதால் திட்டங்கள் கடைசி நேரத்தில் மாறுதல் அடையும். வாக்குறுதியோ பொறுப்பு ஜாமீனோ யாருக்கும் தர வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். புதிய திட்டங்கள் விரிவாக்க சிந்தனைகளை ஒத்திவைக்கவும். பணியாளர்கள் பணிச்சுமையால் சிரமப்படுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மகர ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கும்பராசி அன்பர்களே, உறவினர்கள் மற்றும் தூரத்து நண்பர்கள் மூலம் அனுகூலமும் உதவியும் பெறலாம். வக்ர சனி ராசியில் உள்ளதால் திட்டங்களை மாற்றும் நிர்பந்தம் உருவாகும். சொல்லிலும் செயலிலும் கவனம் தேவை. வாக்குறுதியோ ஜாமீனோ யாருக்கும் தர வேண்டாம். இறை சிந்தனையும் இறை பக்தியும் தொடர்ந்து கடைபிடிக்கவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். ஊதிய உயர்வும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட ஹோரா புதன். கும்பராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மீனராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை இன்று ஒத்தி வைத்துவிட்டு அன்றாட பணியில் மட்டும் கவனம் செலுத்தவும். உடலும் மனதும் சோர்வடையும். ஆத்ம பலம் இறை சிந்தனையால் மட்டுமே உருப்பெறும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் சிற்சில நன்மைகள் பெறலாம். பணியாளர்களுக்கு புதிய பணிகள் தோன்றும். புகழும் மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிநாதன். அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். மீனராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய 24 மணி நேர ஹோரா அட்டவணை அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படி தினப்பலன்கள். இன்றைய நாள் 12-9-2024. பிறவி எண் 3, விதி எண் 2, கிழமை எண் 3. ஒன்றாம் எண்காரர்களுக்கு உத்தரவுகளை மீறாமல் செயலாற்றினால் பலன் உண்டு. இறை வழிபாடு செய்ய உகந்த நாள். இரண்டாம் எண்காரர்களுக்கு பகைவர்களும் இன்று உதவிடுவர். பிற்பகலில் நற்செய்தி கிட்டும். மூன்றாம் எண்காரர்களுக்கு இன்று எச்செயலும் வெற்றியே தரும். நான்காம் எண்காரர்களுக்கு பண வரவு உண்டு. குழந்தைகள் மூலம் ஆதாயம் பெறலாம். ஐந்தாம் எண்காரர்களுக்கு அதிரடி லாபமோ குருட்டு அதிர்ஷ்டமோ இன்று எதிர்பார்க்க வேண்டாம். ஆறாம் எண்காரர்களுக்கு குழப்பங்களை தவிர்த்து அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். புதிய திட்டங்களை ஒத்திவைக்கவும். ஏழாம் எண்காரர்களுக்கு பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். எட்டாம் எண்காரர்களுக்கு பெரியோர்கள் ஆலோசனையின்படி நடந்தால் வெற்றி உறுதி. ஒன்பதாம் எண்காரர்களுக்கு இறை நம்பிக்கையோடு இறை வழிபாடு செய்ய இன்று சிறந்த நாள். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜோதிட ஆர்வலர்களுக்காக இன்றைய நாளுக்குரிய லக்ன மாற்றம், கிரக நிலை, பஞ்சாங்க விவரம் அனைத்தும் அட்டவணையாக தனித்தனியாக தரப்பட்டுள்ளது.
ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. To know the birth Jataka strength, both positive and negative points, and as well as the impact of Dasha, Bhukti, Antara, with reference to the present planetary position, send the basic particulars of name, father oblique husband name, date of birth, time of birth and place of birth either by WhatsApp number 9486105473 or by mail astrokumaran@gmail.com. The consultation fees for such a service can be remitted by GPay, Paytm or by account transfer. The report is not a ready-made programmed one, but it is prepared for the particular individual specifically who requests. And the report will be sent in PDF or image file through WhatsApp or by mail. Apart from general predictions, solutions along with remedies to any questions will also be done. For marriage matching, to ascertain the compatibility, send the basic particulars of both male and female. Please contact or send message to 9486105473 or 8300305473. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.